வணக்கம். இப்போ ஒரு ட்ரெயின் ஆக்சிடெண்ட் நடந்திருக்குது. அதில் ஒரு 4 பேரோ 5 பேரோ இறந்து போயிட்டாங்க. அது ஒரு பெரிய ஒரு கவலையான ஒரு விஷயந்தான். ஒரே குடும்பத்தில் ஒரு அக்கா தம்பி இப்படிலாம் இருந்து குடும்பமாக சேர்ந்து ரொம்ப அழுது புலம்பிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் வந்து ஒரு விஷயமா இல்லாமல் இப்போ என்ன நடக்குதுன்னா, யார் மேலே தப்பு, டிரைவர் மேலேயா இல்லை அந்த கேட்டு திறக்காதவர் மேலே தப்பா, இப்படித்தான் வந்து ஒரு விசாரணைகள் ஓடிட்டு இருக்குது. யார் மேலேயும் தப்பு இல்லை, சரிங்களா? யார் மேலேயும் தப்பு கிடையாது. இது வந்து விதியின் பலன், பாவத்தின் வெறியாட்டம். ஒரு வேனு காலையில் இத்தனை மணிக்கு ட்ரெயின் வருன்றதும் அந்த டிரைவருக்கு தெரியும். கேட்டு லாக் ஆகும், திறக்கும், அப்புறமா போகுன்றதெல்லாம் டிரைவருக்கு தெரியும். அதே மாதிரி கரெக்டாக கேட்டை திறந்து மூடுற ஒரு ஆளும் மதி மறந்து போய் வீட்டுக்குள்ளே இருந்துட்டாப்புல. சரி, அவரை இருந்துட்டு போகட்டும். இப்போ இந்த கேடை வேன் ஓட்டி வந்தவர் குழந்தைகளை வச்சுட்டு வரவர் ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கான். ஒரு செகண்ட் தான் யோசிக்கணும். ஏன்னா வேனும் உள்ளே போயிருக்கு, ட்ரெயினும் உள்ளே வந்திருக்கு. ஒரு செகண்டு தான். ஒரு 15-20 பெட்டியை வச்சுட்டு வர ஒரு ட்ரெயின் வந்து சவுண்டு கொடுக்கலனாலும் அதனோட அதிர்வுகள் அதிகமாக தான் இருக்கும். டக்க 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 டக்குன்னு அதிர்வு நம்மளுக்கு ஒரு 10 இதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு அது கேட்கத்தான் செய்யும். கேட்காமலாம் இருக்காது. ட்ரெயின் வந்து பூனை மாதிரிலாம் வந்து உட்காராது. ட்ரெயினோட சத்தம் ஒரு இத்தனை சென்டிமீட்டருக்கு முன்னாடியே வந்து கட்ட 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 கட்டன்னு அந்த பாலமே ஆடுற மாதிரி சத்தங்கள் நம்மளுக்கு உணர்வுகள் இருக்கத்தான் செய்யும், இல்லாமலாம் இருக்காது. அந்த டிரைவர் வந்து ஒரு செகண்ட், ஒரே ஒரு செகண்ட் யோசிச்சு நிப்பாட்டியிருந்தால் ட்ரெயின் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? அப்போது இதுவும் போகிற வேகம்தான், அதுவும் வர்ற வேகம்தான். அப்போ செகண்ட் பொழுதுக்குள்ளே வந்து என்ன ஒரு மாற்றம் வருது, இது ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு யோசிச்சோம்னா இதுவும் பாவம்தான், இதுவும் ஒரு பாவம்தான். ஒரு இத்தனை பேரை கொல்லணும்னு அந்த பாவம் வந்து சூழ்ச்சி போட்டுருச்சு. அது என்ன செய்யும், மதியை வந்து கொஞ்சம் நேரம் நிப்பாட்டி வச்சிடும். மதி மறந்து போயிடும். எங்கே போயிட்டுருக்கோம் ஏது போயிட்டுருக்கோன்றதே அந்த உணர்வே இல்லாத அளவுக்கு அந்த மதியை மறக்க வச்சு வேனை போக வச்சு அடிபட வச்சிடும். ஒரு சின்ன லாஜிக் தான். ஒரு செகண்ட் யோசிச்சிருந்தாருன்னா அந்த டிரைவர் ஒரே ஒரு செகண்ட் நிப்பாட்டி யோசிச்சிருந்தாருனாலே போதும். ஒரு செகண்ட் தான், ரொம்பலாம் இல்லை, 5 நிமிஷம் 10 நிமிஷம்லாம் கிடையாது. ஒரு செகண்ட் தான் யோசிக்கணும். அந்த யோசித்து அந்த பிரேக் போட்டு நிப்பாட்டியிருந்தால் இந்த ஆக்சிடென்ட் நடக்க வழி கிடையாது, இது கிடையாது, வாய்ப்பு கிடையாது. ஆனால் அந்த டிரைவரை மதிமறக்க வச்சிருச்சு, டிரைவரை கண்ணை கட்டிடுச்சு. இப்படி பார்க்கும்போதே நம்மளுக்கு சுற்றி தெரியும், அங்கே ட்ரெயின் வருது, நம்மளுக்கு எப்படி கொஞ்சம் தூரத்தில் தெரியும், அந்த அதிர்வு தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் அவர் வந்து அதை எதையுமே யோசிக்காமல் வண்டியை டல்லுன்னு விட்டுட்டார். அப்போ அது மதி விதி, விதி செய்த கொடுமை அது, அவ்வளோதான். இதுக்கு மேலே யாரையும் வந்து நம்ம கூப்பிட்டு வச்சு கண்டிக்கவோ திட்டவோ அரெஸ்ட் பண்ணவோ இதுக்கு காரணம் விதியும் பாவமும் மட்டும்தான் இதுக்கு காரணம். இதில் பலியானது குழந்தைகள் தான். இதெல்லாம் கேட்கும்போது மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு வலி இருக்குது. ஏன்டா அதை தடுத்து நிறுத்திருக்கக்கூடாதா, ஒரு செகண்ட் வெயிட் பண்ணியிருக்கக்கூடாதா அப்படின்ற மனசுக்குள்ளே ஒரு வேதனை வலிகள் இருக்கத்தான் செய்யும். யாரை சொல்லி என்ன செய்ய, நம்மளை சுற்றி ஆட்கொண்டு பாவம் வாயை பொளந்துக்கிட்டு அலைஞ்சிட்ருக்குன்னு நானும் பல காலமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் மக்களே கொஞ்சம் சுதாரிப்பாங்க, சுதாரித்து பாருங்கள், என்ன நடக்குதுன்றதை பாருங்கள், நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு பாருங்கள். கண்ணை ஒரு செகண்டில் கட்டிடும், அதுதான் ஆக்சிடெண்ட்டு. நம்மளை கொஞ்ச நேரத்தில் மதி கண் எல்லாத்தையும் கட்டிடும். கட்டினோம்னா ஆக்சிடென்ட் முடிஞ்சு போச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. இப்படி தான் நடக்கும். இதில் வந்து விடுதலை ஆகணும்னு முத முடிவு பண்ணுங்கள். நன்றி.